தெய்வத்துக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினம் உமக்கே மகிமை.
இருக்கிற இந்த ஆலயம், தேவன் ஏற்படுத்தியிருக்கிற காரியங்கள், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து ஆலயத்தை உருவாக்கியதனுடைய நோக்கம். ஒரு ஆலயத்தை கர்த்தர் உருவாக்குறாருன்னா ஏதோ ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். ஒருவேளை அந்த வரலாறுகள் மறக்கப்படலாம், ஆனால் தேவன் மறக்கப்பட மாட்டார். நான் சொல்ல அர்த்தம் புரியுமா? இது யார் கட்டினாங்க, எந்த காலத்தில் கட்டினாங்க, எப்படி கட்டினாங்க? ஐயா, அவர் என்றென்றைக்கும் இங்கே ராஜாவாக இருப்பார், என்றென்றைக்கும் அரசாள்வார், என்றென்றைக்கும் இது அவருடைய வீடாக இருக்கும். இங்கே என்றென்றைக்கும் வந்து ஜபங்கள் ஜபங்கள் என்ன செய்யப்படும்? அதுதான் இன்னைக்கு காலையில் நான் சிந்தித்துக் கொண்டே இருந்த காரியம். எனக்கு அன்பான உள்ளே, அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம்.
கர்த்தருடைய பெரிதான கிருபைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். மறுபடியுமாய் உங்கள் மத்தியிலே ஆண்டுடைய மகத்துவமுள்ள வார்த்தையை தியானிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மேலான கிருபைக்காக என் ஆண்டவரை நான் ஆராதிக்கின்றேன். எங்களை அன்போடு அழைத்த ஐயா அவர்களுக்கும் சபை ஊழியர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அன்பின் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். செவிகளும் கண்களும் திறந்தும் இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். உனக்காக அவர் எதையும் செய்ய ஆயத்தம். சில நேரங்களில் சில மனிதர்கள் நமக்கு சொல்வதுண்டு, உனக்காக நான் என்ன பண்ணுவேன், எதை வேணாலும் என்ன பண்ணுவேன், செய்வேன். ஆனா சொல்லுகிறவர்கள் பல நேரங்களில் அதை என்ன பண்றது இல்லை, செய்கிறது இல்லை. ஆமா, சில கட்சின்னு சொல்றாங்க, நாங்க சொல்லுவதுதான் என்ன பண்ணுவோம், செய்வோம், செய்யறதா என்ன பண்ணுவோம். ஆனா நீங்க லிஸ்டை திறந்து பாருங்க, ஆனா என்ன பண்ணிருக்க மாட்டாங்க.
அந்த மானவெல்ல கரியதோ நன்மை மிக மிக விந்தையாய் அந்த நன்மை
இருக்கிற இந்த ஆலயம், தேவன் ஏற்படுத்தியிருக்கிற காரியங்கள்,
பூட்டி அலங்கரித்து நினையத்த மணவாட்டியாக்கினது. என்னை ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நினையத்த மணவாட்டியாக்கினது. என்னை தந்தானே துதிப்போமே. சிங்கார கன்னிமாரே, உந்தன் அலங்கார தானே துதிப்போமே. ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை
முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று, முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று. ஆனந்த ஜெயா.
ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடி.
நன்றி செலுத்துகின்றேன். ஒருவேளை அஹ், இந்த நாளில் கூட நம்மோடு இந்த பண்டிகையை எல்லா வகையிலும் ஊழியர்களை ஒழுங்கு செய்வது, நோட்டீஸ் அடிப்பது, இது சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்குகின்ற நம்முடைய சேகர குருவானவர்கள், ஒருவேளை நம்முடைய சேகரத்துக்கு வரும் முன்பாகவே என்னுடைய மனைவி பணகுடி சேகரத்திலே பணியாற்றிய பொழுது அவர்களோடு நான் அஹ், போய் அன்போடு பேசி கொண்டிருந்த நாட்களை நினைவு கூறுகிறேன். ஒருவேளை இந்த இடத்திலும் வந்திருப்பு வந்து ஊழியம் செய்வது அது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிற அவர்களுக்கு நான் முதலாவது நன்றியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவேளை இந்த நேரம் இருக்கின்றபடினால ஒரு ஐந்து நிமிடம் இந்த சபை குறித்து ஒருவேளை எப்படி இந்த திருச்சபை உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த பிரதிஷ்டை செய்கிற நாட்களிலே நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு அஹ், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க. அன்பானவர்களே, அஹ், நாம் ஆண்டுதோறும் இந்த நம்முடைய விருந்தினர்களை என்ன செய்ய உபசரிப்பதுண்டு. இந்த நாளிலும் நம்முடைய சேகர தலைவர் அருமையான ஐயா அவர்களுக்கு முதலாவது, அவர்களுக்கு தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், முதலாவது கனத்தை கொடுக்க வேண்டும். சபை ஊழியர்கள் அவர் வந்து இப்பொழுது நம்முடைய சேகர குருவானவர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக சபை ஊழியர் இல்லையா, ஒருவேளை அவர்கள் அந்த சிறப்பிப்பது மிகுந்த ஒரு நல்ல காரியம். இந்த நாளில் அவர்கள் இப்பொழுது சபை ஊழியர்கள் அவர்களுக்கு இப்போ பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அதே போல முன்னாள் சபை ஊழியர்கள், ஆமாம், நிச்சயமாக அது கௌரவிக்க வேண்டும். அதனுடைய அந்த அந்த காலத்திலிருந்து கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனது அத்தான் தாமஸ் சார் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்தி ஐயா கௌரவிப்பார்கள்.
அதே போல யாக்கோபுரம் சபை ஊழியர் என் இனிய நண்பர் சாமுவேல் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஐயா எல்லாருக்குமே நம்முடைய ஐயா அவர்களை வச்சு கௌரவிக்கலாம் என்று நினைக்கிறேன். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அதே போல அரளிசன் சார், வேற யாரும் வரல, சபை ஊழியர் வேற நம்முடைய திருமண்டல ஊழியர் அன்புமிகு அரசு அவர்கள், அவர்களுக்கு இப்பொழுது பொன்னரசு அப்படிதானே? அதே போல இந்த நாளில் நல்ல செய்தி வழங்கிய அருமையான சகோதரர் ராஜேஷ் நல்ல ரத்தன சுருக்கமாக நல்ல செய்தி வழங்கினார்கள். சபை ஊழியர் அவர்கள் இப்பொழுது அடுத்தபடியாக நம்முடைய சேகர குருவானூர் ஐயா துணைவியார் ஆ அடுத்து பால்ராஜ் சகோதரர் பால்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நம்முடைய சேகர குருவானூர் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு நம்ம நீங்க யாராவது வாங்கம்மா, வாங்க. சாந்தி சாந்தி ஆ வாங்க. கரங்களை தட்டி நாம் வாழ்த்து தெரிவிப்போம். சொல்லுங்க. அடுத்ததாக ஆ நமக்கு டேசி ஜபத்தாயம்மா இரவு உணவு வழங்குகின்ற டெய்சி ஜபத்தாயம்மா. ஐயா, இவங்க ரெண்டு பேரும் அந்த இல்லை ஆமா, இது ஆ. அடுத்ததாக எபனேசர் வில்லியம்ஸ் ஜபத்தாய் அம்மாவுடைய மகள் மருமகன் அவர்களை வெளிநாட்டில் இருக்கிறதுனால வரல, அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லுகின்றோம். அதே போல் ஜோசப் ராஜ் டேசி அம்மாவுடைய மகன் குடும்பத்தாருக்கும் நாங்கள் ஒரு நாள் இரவு இந்த நம் மதிய ஒரு உணவு மூன்று குடும்பத்தார் சேர்ந்து வழங்குகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அதே போல அருள்ராஜ் கூட அன்பானவர்களே, அருள்ராஜ் தம்பி அவர்களும் அமெரிக்காவில் இருக்கிறபடியினால கலந்து அவர் குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்களை சொல்லி ஆசைப்படுகின்றேன். அதே போல் நம்முடைய சபை மூப்பர் திரு ராஜா அவர்கள், நேற்றைய தினத்திலே நமக்கு இரவு உணவு வழங்கினார்கள். அவர்களையும் குர்ஆன் அவர்கள் ஐயா சார்பாக அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். ஒரே நீங்கள் வீட்டில் இருப்பீர்கள் என்று சொன்னால் வர வேண்டும் என்று சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்ள. அருமையான மகள் ஆவர்குளத்தை சார்ந்த நம்முடைய ஆலயத்திலே திருமணம் நடைபெற்றது. அவர்களை வரவில்லை என்று சொன்னால் வந்திருக்காங்க. அவர்களுக்கும் நாங்கள் அன்பான வாழ்த்து சொல்கின்றோம். அன்பானவர்களே, இந்த நாளில் கூட நம்முடைய ஆடியோ சிஸ்டம் அதற்கு ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் அவங்க நோட்டீஸ் எல்லாம் பேர் போட விட மாட்டாங்க. அமுதன் சார் அப்படி அண்ணே அந்த வருஷம் போட்டுருவாங்க. வாமா சார் வந்து பணி நிமித்தமாக வெளியே செல்ல அப்படின்னாலும் ஐயாயிரமா இப்போ அவர்கள் ராணிக்கு ஜபராணி நாளை பூர்த்தி கவனிப்பார்கள். இறுதியாக அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய அருமையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறப்பான முறையில் ஐயா கூட நேற்று சொன்னாங்க, வெளியெல்லாம் சவுண்டு பிரமாதமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது சாதாரண ஒரு சின்ன தொழிலாக ஆரம்பித்த அருமையான தம்பி செல்வன் அவர்கள் இன்று புற மதத்தை சார்ந்த கோயில்களுக்காரர்கள்லாம் ரெஸ்டே கிடையாது அவ்வளவு என்று ஆண்டவர் அவரை உயர்த்தி இருக்கின்றார். ஆ.
நான் மறக்கவே முடியாது. ஒருவேளை அந்த ஆலயத்தில் நான் அந்த பணி
மறவாதே ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கையை தட்டி சத்தமாய் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
உள்ள அன்புக்குரிய பிள்ளைகள், இன்னும் சபை ஊழியர்கள், ஆ, இன்னும் ஆண்டவரே அன்புக்குரிய உறவுக்காரர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒருவேளை தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
நன்றி என்று துதிக்கிறேன். நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே, உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி.
அந்த பக்கத்தில் உள்ள சபைகளில் இந்த கலை நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த வருகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்தில் ஐந்து முழு நேர ஊழியர்கள் மிஷினரிகளாக எழும்பியிருக்கிறாங்க. அல்லேலூயா. அதில் நான் ஒருத்தர் நான் ஒருத்தர். எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாளில் சுதந்தரிப்பேன். எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாளில் சுதந்தரிப்பேன்.
என்னை கண்டீரே எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு ஆராதனை ஆராதனை ஆராதனை.